அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நாம் ஒரு அதிர்ச்சியூட்டும் கதையை பகிரப்போகிறோம். இந்த கதை நம் சமூகத்தில் பெண் குழந்தைகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை நமக்கு நினைவூட்டும். இது வெறும் பத்து வயது மட்டுமே உள்ள ஃபாத்திமா என்ற பெண் குழந்தை கர்ப்பமான கதை. ஆயிஷா என்ற புகழ்பெற்ற மருத்துவர் ஒரு நாள் தனது மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு அசாதாரண வழக்கை பார்க்க நேர்ந்தது. ஒரு பெண் ரஹீமா தனது பத்து வயது மகள் ஃபாத்திமாவுடன் மருத்துவமனைக்கு வந்தார். ஃபாத்திமாவை பார்த்ததும் ஆயிஷா அதிர்ச்சியடைந்தார். அந்த சிறுமியின் வயிறு கர்ப்பிணி பெண்ணைப் போல வீங்கியிருந்தது. முதலில் ஆயிஷா ஒருவேளை வயிற்றில் நீர் தேங்கியிருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் நோயாக இருக்கலாம் என்று நினைத்தார். ஆனால் ஃபாத்திமாவின் தாய் ரஹீமா அழுது கொண்டே கூறினார், மேடம், எங்களை காப்பாற்ற வேண்டும். என் மகள் கர்ப்பமாக இருக்கிறாள். இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. தயவு செய்து இந்த கர்ப்பத்தை நீக்கி எங்கள் மானத்தை காப்பாற்றுங்கள். என் கணவருக்கு இது தெரிந்தால் எங்களை இருவரையும் கொன்று விடுவார். ஆயிஷா அதிர்ச்சியடைந்தார். உன் கணவருக்கு இதுவரை இதை பற்றி எதுவும் தெரியாதா என்று கேட்டார். ரஹீமா கூறினார், இல்லை மேடம், எல்லோரும் ஏதோ தொற்று நோயால் வயிறு வீங்கியிருக்கிறது என்று நினைக்கிறார்கள். தயவு செய்து இந்த கர்ப்பத்தை நீக்கிவிடுங்கள். ஆயிஷாவுக்கு இந்த பேச்சு சிறிதும் பிடிக்கவில்லை. ஏனெனில் பத்து வயது பெண் குழந்தை கர்ப்பமாக இருந்தால் யாரோ அந்த குழந்தையை தவறாக பயன்படுத்தியிருக்க வேண்டும். அப்படியானால் அந்த குற்றவாளியை தண்டிக்க வேண்டும். ஆனால் இங்கு தாய் குழந்தையின் உயிரை எடுக்கச் சொல்கிறார். ஆயிஷா முடிவு செய்தார், முதலில் குழந்தையின் நிலை எத்தனை மாத கர்ப்பம் என்பதை பரிசோதிக்க வேண்டும். அதற்காக சோனோகிராஃபி செய்யுமாறு அறிவுறுத்தினார். ஆயிஷா ஃபாத்திமாவை கண்ணின் மணி போல பார்த்து கொண்டார். அவர்கள் குழந்தையுடன் நட்பாக பேசி இந்த கர்ப்பத்திற்கு காரணம் யார் என்பதை அறிய முயற்சித்தார். ஆனால் ஃபாத்திமாவுக்கு எதுவும் தெரியவில்லை. நான் எப்படி கர்ப்பமானேன் என்று தெரியவில்லை. ஒருவேளை கடவுள் செய்திருக்கலாம் என்று அவள் கூறினாள். ரஹீமா தினமும் மருத்துவமனைக்கு வந்து உணவு கொண்டு வந்தார். இரண்டு மாதங்கள் கழித்து ஃபாத்திமாவுக்கு ஆரோக்கியமான இரட்டை குழந்தைகள் பிறந்தன. பதினொன்று வயது பெண்ணுக்கு இப்படி குழந்தைகள் பிறப்பது ஒரு அதிசயம்தான் என்று ஆயிஷாவே ஆச்சரியப்பட்டார். ஆனால் ஃபாத்திமாவின் நிலையை பார்த்து அவருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இந்த கர்ப்பத்திற்கு காரணம் யார் என்பதை கண்டறிய ஆயிஷா நிறைய முயற்சித்தார். ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. ஃபாத்திமாவின் குழந்தைகளை குழந்தையில்லாத ஒரு தம்பதிக்கு தத்து கொடுத்தனர். ரஹீமா ஆயிஷாவுக்கு நிறைய நன்றி கூறி சிறிது பணமும் கொடுத்துவிட்டுச் சென்றார். அவர்கள் சென்ற பிறகு ஒரு நாள் ஆயிஷாவின் மருத்துவமனையில் பணிபுரியும் ஒரு செவிலியர் ஒரு விஷயத்தை கூறினார். ரஹீமாவின் நடத்தை மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவருக்கு தாயைப் பற்றி ஏதோ சந்தேகம் இருப்பதாக கூறினார். ஆனால் ஆயிஷா அந்த வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
ஏழு எட்டு மாதங்களுக்குப் பிறகு ஃபாத்திமாவும் ரஹீமாவும் மீண்டும் மருத்துவமனைக்கு வந்தனர். இந்த முறை ஃபாத்திமா மீண்டும் கர்ப்பமாக இருந்தாள். ஆயிஷா அதிர்ச்சியடைந்தார். இவ்வளவு சிறிய வயதில் மீண்டும் கர்ப்பமாவது எப்படி என்று அவருக்கு புரியவில்லை. ரஹீமா மீண்டும் அழுது கொண்டே, மேடம், தயவு செய்து ஏதாவது செய்யுங்கள் என்று கெஞ்சினார். ஆயிஷா விரிவாக விளக்கினார். இவ்வளவு சிறிய வயதில் மீண்டும் கர்ப்பமாவது ஃபாத்திமாவின் ஆரோக்கியத்திற்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். இனி இப்படி நடந்தால் அவளின் உயிருக்கே ஆபத்து வரலாம். ஆயிஷா கர்ப்பத்திற்கு காரணம் யார் என்று மீண்டும் மீண்டும் கேட்டார். ஆனால் ரஹீமா எதுவும் கூறவில்லை. என் மகளுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று அழுது கொண்டே கூறினார். ஆயிஷா முதலில் நம்பினார். இது இரண்டு மாத கர்ப்பமாக இருந்ததால் கருக்கலைப்பு செய்ய முடிவு செய்தார். ஆனால் மூன்று மாதங்களுக்குப் பிறகு ஃபாத்திமா மீண்டும் கர்ப்பமாக மருத்துவமனைக்கு வந்தாள். இப்போது ஆயிஷாவுக்கு புரிந்தது, இங்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறது. ஃபாத்திமாவின் வீட்டிலேயே யாரோ அவளை தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இனி இந்த விஷயத்தை இங்கே முடிக்காவிட்டால் ஃபாத்திமாவின் உயிருக்கு ஆபத்து. எனவே ஆயிஷா காவல்துறையை அழைத்தார். காவல்துறை ஒரு பெண் காவலரை சாதாரண உடையில் ஃபாத்திமா படிக்கும் பள்ளிக்கு அனுப்பியது. அந்த பெண் காவலர் ஒரு ஆசிரியரைப் போல பள்ளியில் சேர்ந்தார். ஃபாத்திமா என்ன செய்கிறாள், எங்கு செல்கிறாள் என்பதை கவனித்தார். அப்போது அதிர்ச்சியூட்டும் ஒரு விஷயம் தெரிய வந்தது. ஃபாத்திமாவைப் போல மற்றொரு பெண் குழந்தையும் பள்ளியில் அவ்வப்போது கர்ப்பமாகிறாள், கருக்கலைப்பும் செய்கிறாள். இருவரும் ஒரே ஆசிரியரின் டியூஷனுக்கு செல்கிறார்கள் என்று விசாரணையில் தெரிய வந்தது. காவல்துறை அந்த ஆசிரியர் ஹசனை காவல் நிலையத்திற்கு அழைத்தது. ஹசன் கூறினார், தான் படிப்பில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கூடுதல் வகுப்பு எடுப்பதாகவும் வகுப்பு முடிந்ததும் தான் சென்று விடுவதாகவும் கூறினார். ஆனால் ஃபாத்திமாவும் மற்றொரு பெண் குழந்தையும் குறிப்பு எழுதுவதற்கு தாமதமாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் பள்ளியில் காவலாளி மட்டுமே இருப்பார். ஒருவேளை காவலாளி ஏதாவது செய்திருக்கலாம் என்று ஹசன் கூறினார். காவல்துறை உடனே காவலாளி ஷஃபீக்கை காவல் நிலையத்திற்கு அழைத்தது. அவனது விசாரணையில் அதிர்ச்சியூட்டும் உண்மை வெளியே வந்தது. ஷஃபீக் ஃபாத்திமாவுக்கும் மற்றொரு பெண் குழந்தைக்கும் மயக்க மருந்து கலந்த சாக்லேட் கொடுப்பான். அவர்கள் மயங்கி விழும்போது அவன் அவர்களை தவறாக பயன்படுத்தினான். இதுதான் ஃபாத்திமாவின் கர்ப்பத்திற்கு காரணம். காவல்துறை ஷஃபீக்கை கைது செய்து சிறையில் அடைத்தது. இந்த கதை பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அல்லது வேறு இடங்களுக்கு அனுப்பும்போது பெற்றோர் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது.